வயல் புல்லுவல் அழகி போயிடும்.
தனியாக எங்க வந்து போற அப்ப அதுக்கு
என்ன செய்றீங்க?
ஓங்கி அடிக்கணும்.
ஓங்கி அடிக்கிறான் ஒன்றரை கிலோ வெயிட்ல.
ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட். ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க, ஆடு ஆடு, வயலுக்கு ஆடு.
என்ன ஆடு ஆடு ஆடு.
இந்த வீட்டை பார்க்க வந்திருக்கோம்.
எங்களை வீட பார்க்க எப்படி இருக்கு வீடு?
வீடு சூப்பர். பழைய காலத்து வீடு மாதிரி பிளான் பண்ணி செய்யறீங்க.
அப்படி அப்படித்தான் பிளான் பண்ணி செய்யறோம்.
சரி, நீங்க அவ்வளோ காய்ச்சி போட்டு அந்த இதெல்லாம் தடியெல்லாம் எடுத்து இங்கே போடுங்க.
ஆடு மேய்க்கிறாக்கள் ஆடுறாங்க. ஆடு மேய்க்க அதனால டும்பு
இது இப்ப இந்த
அப்ப
அப்படியே போகிறோம் மதியம் மணி நல்ல மழை தானே கரைஞ்சி.
ஊர்ல தோட்டத்துக்கு செருப்போட நிக்க விட மாட்டாங்க. இல்ல உண்மையிலேயே தோட்டக்காரர் வந்து செருப்போட போறையில தோட்டத்துக்கு அதான் தெய்வமா பாக்குறது. தோட்ட வேலை செய்வேன், தோட்டத்துக்கு வேலை செய்வேன்னு சொல்லி. ஆனா அவர் ஜென்டில்மேன் கணக்குல நிக்கிறதா கையை கட்டிக்கொண்டு.
நான் நான் வேலை செய்து தான் நிற்கிறேன். அதுக்கு புல்லா மண்ண எனக்கு தாங்க
அங்கால அந்த இதுக்கு அங்கால அந்த வயலுக்கு அங்கால தான் வெயில் அடிக்குது. ஓகே பாருங்க. வயல். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S Vlog.
கீழே உள்ள
இன்னைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு பின்னேற டைமா நிற்கிறோம். வந்து என்னடா சரியான மழை அடிச்சு ஊத்திச்சு ஒரு கா நேற்றாக்கு நேற்றா சீசன் முந்தின நாளா முந்தின நாள் பெய்த மழையில முந்தின நாள் பெய்த மழையில பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட கமுகு கண்டுகளோட நிலைமையை பாருங்க.
வந்துண்ணா
மாமா வச்ச கமுகு கண்டு வந்து வளைஞ்சு வச்ச ஒழுங்கா வைக்கல போல எனக்கு ஆள்
உயர்
தாழ்பங்கானா வச்ச தாழ்பங்கானா போல எனக்கு விழுந்துட்டு இப்ப திருப்பியும் அவையெல்லாம் என்ன செய்யணும்னா அப்படியே தடியை உண்டி வந்து மண் வெட்டி தடியை உண்டி வந்து திருப்பியும் அதை கட்டி விட போறாங்க அப்படியே.
இல்லை தம்பி தம்பி அந்த தடியில் தடி புட புறா புடுங்குறானே. ஓ
ஆனாலும் என்ன தாழ்பம் தான் காணாமல.
இல்லை, மரம் உயரமான மரத்தை இல்லை பிடுங்கி வச்சுட்டோம். அப்போ சரியாக தான் பார்க்கும். வந்து பாருங்க, சின்ன மரங்கள் வச்சிருக்கிறோம். அது ஒரு இல்லை, இங்கே இங்கே இருக்கிற பாருங்க இந்த இதுகளை
சின்ன மரம் சரிஞ்சு நினைக்கிறேன். அங்கால அங்கால சியானா. ஓகே ஓகே சரி, அது பெரிய மரம் பண்ணோட சரிஞ்சிருக்காக்கும்.
என்ன கயிறு எடுத்தாங்க கட்டுவோம்.
நீங்க கட்டுறதுக்கு கயிறு இல்லாம என்னத்துக்கு வந்த நீங்க?
இந்த அடக்கு தம்பி, இந்த இதெல்லாம் கட்டுவாங்க அந்த நேரால.
வாழ நாராலையோ
ஓ, ஏண்டா டைநூலாக கட்டினா முட்டை இது ஒட்டுப்பட்டுரும்.
வெட்டுப்பட்டு போயுமே. எல்லாம் எடுத்து தான் ரெடியா வச்சிருக்கிறேன்.
அம்மா ஆடு மேய்க்கிறேன்.
ஓய் யாரு நீங்க?
நான் இந்த
ஆடு மேய்க்கிறீங்களா ஸ்ரீ? ஆ என்னன்னு மேய்க்கிறீங்க?
இங்கே ஆடு சாப்பிடுது.
ஆ என்ன சாப்பிடுது ஆடு?
இந்த
எங்க மிளகா கட்டெல்லாம் சாப்பிடுறது சாப்பிடுதுன்னு நிக்கிறா.
சாப்பிடும் விழா கண்டு தான் சாப்பிடுது. அதான் இங்கே உரைச்சி உரைச்சி சாப்பிடுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சாப்பிடு. எல்லாம் புல்லு சாப்பிடுது.
ஃபுல்லா சாப்பிடுது. ஆடு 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 அஸ்மி ஆடு, அஸ்மி வயலுக்கு ஆடு ஆடு ஆடுங்க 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 ஆடு ஆடு வயலுக்கு ஆடு.
என்ன ஆடு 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 ஆடு.
ம் சரி ஓகே. இங்க வேலையை சொல்லுவாங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாரும். வாங்க, ஒளிஞ்சு நிக்கிறீங்க வீட்டுக்குள்ள.
அதில் நாலு தடி இருந்தால்
ஆ வாங்க. ஒரு எங்க
அதான் சும்மா நிற்காம.
சரி, இந்த வீட்டை பார்க்க வந்திருக்கிறோம்.
எங்களை வீட பார்க்க எப்படி இருக்கு வீடு?
வீடு சூப்பர். பழைய காலத்து வீடு மாதிரி பிளான் பண்ணி செய்யறீங்க.
அப்படி அப்படித்தான் பிளான் பண்ணி செய்யறோம்.
சரி, நீங்கள் அவ்வளோ காய்ச்சி போட்டு அந்த இதுகளை தடியெல்லாம் எடுத்து இங்கே போடுங்க.
அப்படி பாத்தீங்க, கதையோட கதையா பேச சொல்லி சும்மா சும்மா நின்று செய்யாதீங்க, கொஞ்சம் குனிஞ்சு நிமிருங்கன்னு சொல்லுது.
அடுத்து போடுவோமா? என்னண்டா? அதோட உங்களுக்கு சிவர் வைக்க தெரியுமா? என்ன
எந்த காலத்துல சிவர் வச்சு வச்சு சிவர் வைக்க தெரியாது.
சிவர் வைக்க தெரியாது உங்களுக்கு?
இல்ல தடிய கட்டி விட்டு உண்டா வைக்கலாம்.
உங்களுக்கு வைக்க தெரியுமா?
ஓ மண்ணையும் குழச்சி விட்டா அள்ளி அள்ளி வைக்கிறார்.
வாங்க படியா முகத்தை காட்டுங்க. வீடியோ போய் தலையெல்லாம் முடித்து பவுடர் பூசிட்டு வந்தோம்.
பவுடர் ஒன்றும் பூசையில தலையெழுத்து வந்து நான் மண்ணை வெட்டி போட்டு தடி எல்லாத்தையும் கட்டி விட்டுச்சுன்னு சொன்னா நாங்கள் குழச்சி குழச்சும் விட்டா அள்ளி அள்ளி அப்படி இப்போ இந்த முளை விடுறதா செய்யலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஓ அதுக்கு அதான் பெரிய வந்து வச்சு
குழச்சி வருதானே. நாங்கள் வந்து இடமே இந்த வந்து வச்செல்லாம் இருந்த நாங்கள் இப்படி கொட்டில் போட்டு தானே இருந்தோம் நாங்கள் முதல்ல. இப்போ தொண்ணூற்றி ஆறில் ம்
தொண்ணூற்றி ஆறுல நாங்க இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ ஆறு பெற போதாக்கும். இருபத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுக்கு அடுத்த இருபத்தாறு.
இருபத்தஞ்சு, அடுத்தது இருபத்தாறு. அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னம்
பழசு தான் இப்போ புதுசாக வருது.
நாங்கள் அப்படித்தான் கட்டி இப்படி வீடு தான் எவ்வளோ வீட்டுலாம் இருந்து முதல் இருந்து இருந்தேன் நான்.
இதாண்டது. இப்ப பாத்தீங்கன்னா சொன்னா எங்களை வீடு ஒன்றுக்கு உதவுது. என்னடா உடுப்பு காய போட்டுருக்கோம், மழை தானே. பாருங்க, அது
ம் சொன்னாலும் உடனே உடனே செய்கிற வேலையா
உடனே வேலை செய்வா.
அதெல்லாம் நின்று பார்க்க சொன்னா செய்திருவோம்.
நீங்க நானே அந்த யூனிஃபார்ம் கொடுக்கல சொன்னேன்
என்ன
சொன்னா செஞ்சிருவோம்.
நான். அம்மா
ஒரு வேலைக்கு இரு வேலை
சரி தடி எடுத்தாருது
காட்டு. அதுக்கு பேர் என்னன்னு வச்சிருக்கேன் தெரியுமா? டோரிமான்.
புள்ள கஷ்டப்பட்டு ஆடு மேய்க்குது புள்ள.
ஆடு மேய்க்குது. மற்றது இன்றைய வேலைகள் இதுதான். என்னன்னு சொன்னா இந்த மலைக்கு இது பாக்கு மரம் எல்லாம் சரிஞ்சிட்டு அப்ப சுயசனாக்கள் வேலை செய்யறாங்க. என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க?
ஓங்கி அடிக்கிறேன்.
ஓங்கி அடிக்கிறான் ஒன்றரை கிலோ வெயிட்டில.
உங்க அடிச்சா ஹண்ட்ரட் டன் வெயிட்.
ஓங்கி அடிச்சா புல்லு சாபம்.
வந்தாங்க சேசனாக்கா, நான் அனுப்பி பாப்பா. அப்படி இல்லை சொல்லுங்க.
ஓங்கி அடிச்சா ஐம்பத்தஞ்சு வெயிட். அம்மா ஓங்கி அடிச்சா ஐம்பத்தஞ்சு வெயிட்.
அடிக்கல, பதிவான தடியன்னா அடிக்கலாம். விடுங்க விடுங்க.
அம்மா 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 போன்ல சொல்லுவாங்க
இந்த சின்ன தடியை கிடக்கு வச்சு கட்டுங்களேன்.
சின்ன தடியல் எடுங்க.
ஓங்கி அடிச்சா ஐம்பத்தஞ்சு வெயிட்.
பிள்ளை பிள்ளை இந்த சின்ன சின்ன கட்டை தடிகளை வச்சு உறக்கி இருக்கலாமே.
ஓ ஐம்பத்தஞ்சு. ஓ
ஓ, கட்டை தடியா இருந்தா மரத்தை
சின்ன சின்ன கட்டை தடி.
நீங்க சரி, இதை நிமித்து கட்டிக்கணும் வாங்களேன்.
அடியோட வச்சு கட்டுறது கழட்டு கட்டுறதா?
இந்தாங்க இந்தாங்க இங்க இந்த கட்டையில வச்சு
ஆ, இந்த என்ன பிடிக்கா
மண் அணைச்சி போட்டு நிமித்து கட்டுங்க.
மண் அணைக்கணுமா இதுக்கு?
காலால அமர்த்துங்க, காலால நிமித்துங்க, நிமித்துங்க.
இல்லை, நீங்கள் நிமிந்து காட்டுங்க, நான் மண்ணை நினைக்கிறேன்.
என்ன நிமித்துங்க காமுங்க.
கமுவ நிமித்தட்டா எப்படியோ?
ஓ
அப்ப தடியையும் சரி வாரிட்டு வச்சிருக்காங்க.
இவர் சும்மா வச்சுக்கிறேண்ணே.
இங்க பாருங்க, பனங்கீரை இதையும் சரி வைக்கலாம்.
பனங்கீரை
ஒரு கொஞ்ச நாள்ல இன்னும் நிறைய வரும்.
மண் போடணும்.
இங்கே இது வந்து பனங்கீரை. இது கீரை தான், அது நிறைய கீரையா வரும்.
அதே இதில் போடுங்க, காட்டுங்க.
கட்டட்டா?
மண் அணைச்சின்னு வரேன் நான் கட்டி போட்டு.
ஓகே, இப்ப சின்ன கண்டு இருக்குமா கட்டணுமா?
ஓ அஸ்மி உலகைய சாப்பிட்டும்.
அதுதான் இழுக்கிற முழு சாப்பிட்டு இருக்கு.
சரியா ஆஸ்மி? சரியா?
இழுக்கிறேன்.
அதெல்லாம் அந்த உலகுமாரால கட்டும்.
ரெண்டு கையால இழுங்க.
அந்த கயிறு இழுப்பாங்க விளையாட்டுக்கு, அதே இருக்க மாதிரி இருக்கணும் எல்லாரும். இல்லைங்க எல்லாரும் கயிறு இழுக்கிறோம்.
என்ன ராஷ்மி தோட்டத்துக்கு ஆடா,
ஆடு ஆடு அஸ்மி, தோட்டத்துக்கு ஆடு, தோட்டத்துக்கு ஆடு.
தோட்டத்துக்கு ஆடடி ஆடடி.
தெரியுமா கதை அஸ்மி? தோட்டத்துக்கு ஆடு கதை தெரியுமா உங்களுக்கு?
ஒண்ணுங்கள
ஆடு கதை தெரியுமா?
இல்ல.
என் ஒரு ஊர்லயா ஒரு ஆள் இருப்பேராம். வேற என்ன செய்வேராம், வீட்டுல இருக்கேக்க தோட்டத்துக்கு ஆடு வந்துருமா.
என்ன இங்கே தடியா இருக்கு?
ஆடு வந்து மனுஷிட்ட சொல்லுவேராம், தோட்டத்துக்கு ஆடு தோட்டத்துக்கு ஆடுண்டா மனுஷி போய் தோட்டத்துல நின்று ஆடுவாவாம்.
இது வேறு எங்கே இருக்கு? தண்ணி கட்டையில் விடுங்க.
விளங்கிட்டா உங்களுக்கு கதை? பிள்ளை விளங்கல கதை? விளங்கிட்டா?
என்ன
என்னது என்ன விளங்கினது?
ஐயோ ஓ, ஒரு மனுஷன் நான் தோட்டத்துக்குள்ள ஆடு வந்தேன்.
ஆ ஆ
மனுஷன் கூப்பிடுவாங்க, மனுஷி ஆடி கொண்டு இருப்பாங்க.
விளங்கிட்டு பிள்ளைக்கு மனுஷி ஆடி ஆடிக்கொண்டு நிப்பான், மனுஷி ஆடிக்கொண்டு.
அவ தோட்டத்துக்கு ஆடுன்னு சொல்ல அவ ஆட்ட தோட்டத்துக்கு ஆட்ட பார்க்காம அவ ஆடிக்கொண்டிருப்பாவ.
இந்த இதைத்தான் கொஞ்சம்
ஐயோ
ஏன் கத்துறீங்க?
எல்லாரும் வந்து இந்த ஆடை இழுங்க, இழுக்கிற
எல்லாரும் வாங்க, இந்த என்ன கொடிய மிருகம் ஒண்ணு தாக்க வருது என்ன மாதிரி அஸ்மி சொல்லுது.
இதில் கட்டி விடுங்கம்மா.
யானை வருது யானை.
ஆமாம், இதை இதில் கட்டி விடுங்க ஆடை. இந்த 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 கப்பில்.
இங்கதாங்க கட்டிடுறேன்.
ஓகே, வேற என்ன சேசன் வேலை? நிறைய வேலை இருக்காண்டு எல்லாரும் குடும்பமா கூட்டிட்டு வந்தீங்க.
இந்த தடியல் எல்லாம் பிடுங்கி
அது தடி எல்லாம் போடுங்க. இந்த தடி எடுத்து நெஞ்சால போடுவோம்.
என்ன இதுல இருக்கிறது அங்கால அதுல இது அந்த சந்தானத்துல காமெடி மாதிரி எல்லாம் இருக்கு. இந்த பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம் என்ன மாதிரி.
நான் ஆடை கட்டுறேன், நான் ஆடை கட்டுறேன்.
அப்ப என்ன நாங்க வீட்டே இருந்திருக்கலாம். இப்ப பின்னேரம் டீ டீக்கு வேலை செய்யத்தானேப்பா வேணும்.
அதானே பின்ன டீக்கு வேலை செய்யறாங்க
வசந்தி அம்மா வேலை செய்யும் சீக்கிரம்.
ஓ, நான் செய்துதான் இருக்கேன். ஆமா. ம்
எல்லாரும், டீக்கு வேலை செய்யறாங்க டீக்கு. ஓகே, அடுத்த என்ன செய்ய போறீங்க சேசன்?
அப்பமே உருது.
ஆ ஆ அடுத்த பிளான் என்ன?
நாங்களாம் உனக்கு
அங்கால கட்டணுமா? அது கட்டல. அப்ப அதுக்கு அடுத்த பிளான்
இது காஞ்ச இப்படியே மழை இல்லாம இருந்தா
ஆ
அடுத்து அங்க எங்கட வயலை பாருங்க.
விறகு எடுக்கலாம்டா தம்பி.
ஓ
நனையாம வச்சா விறகு எடுக்கலாம். நீங்க நனைய போட போறீங்க.
வயல் புல்லுவல் அழகி போயிடும்.
தனியாவும் நீ எங்க கொண்டு போற? அப்போ அதுக்கே இருந்திருக்கலாமே.
அதுக்காண்டி அதான் சொல்றாங்க, அதுக்கே விடுறீங்கன்னா இப்ப எடுத்திருக்கீங்க.
அதான் சொன்னேன், அடுக்கி விட இதுக்கு நாங்கள
இது நல்ல வெம்பலா இருக்கா?
ஒரு சைக்கிள்
இவேட வெம்பல் பெரிய வெம்பலா இருக்கு. என்னண்டா கொட்டிலுக்கு இருந்த தடியெல்லாம் எடுத்து வெளியில போட்டுட்டு இப்ப கொட்டி அங்க வெளியில இருக்கிற தடியை உள்ளுக்க போட போறாங்களோ, மழை என்ன நனைஞ்சிருமா? இப்ப பொறுங்க வாரன், கொட்டிலுக்கு இருக்கிற தடியை வந்து எல்லாம் வெளியில எடுத்து போட சொல்லி யார் சொன்னது?
சுபேசன்.
ஏன் சேசன்
சொல்லுங்க.
ஆமாங்க, நான் நீட்டாக இருக்கட்டும்.
நீட்டா இருக்கட்டும்டா. ஓகே, இப்ப நீட்டா வந்துட்டு போலடாக்கு.
ஓ பாத்தீங்களா?
அந்த இடுப்புக்காரங்க வரைக்கும் கொடுங்க ஒரு பேசன்
ஏய் இங்க வா.
ஆடும் நாயும் ஒரே மாதிரி கிடக்குங்கிறது. இது ஆடு அது நாய் என்று தெரியாங்க கிடக்கு.
அச்சுமா ஓடி போய் அந்த கூட்டுற வந்து எடுத்து நூறியாங்க. இதில் இழுத்து
கை அவனை மடிக்கட்டேன் நான்.
இல்லை இல்லை,
வழிப மாதிரி விளக்கு மாறு எடுத்துன்னு வாங்க. ஒரு குட்டி
விளக்குமாறு.
கொண்டாங்க, நான் அடிக்கிறேன்.
எங்கட குட்டி அம்மா ஓடி போய் எடுத்துன்னு வாங்க.
கையை பிடிங்களேன்.
கையை பிடிச்சா கையிலே அடிச்சு போச்சு. அடிங்க நீங்கள்.
குட்டி எடுத்து நோடியாங்க குட்டி.
ஆ அடிங்க நீங்கள். ஆ நீட்டா.
சரி, அங்கே மிளகா கண்டெல்லாம்.
உங்களோட குட்டி
எங்க
மிளகா நாங்கள் ஆடாது
எடுத்துற போத
எங்க மிளகா கண்டு இதுக்குள்ளாடே வேற.
ம் என்ன ரெண்டு அடி அடிக்கும்.
சரியா? என்ன ரெண்டு அடி இருக்குது.
பைத்தா அது தேவையில்லை, அது வைக்க.
ம் ஆ காணுங்க.
ஏ
சரியா?
ம்
இந்தாங்க
அதுக்கு விடுங்க.
இந்தாங்க.
குட்டி எடுத்து நோடியாங்க விளக்கு மாறு.
என்னால எடுக்க முடியாது.
அடி
வே வேலை செய்யறதுக்கு அஸ்மி, இந்த சின்ன வயசுல நாங்க எப்படி தெரியுமா ஓடி ஆடி விளையாட நாங்க.
அடே
இப்ப நீங்க எல்லாரும் போனை பார்த்துட்டு இருக்கிறீங்க பேசாம.
நேராக்கிடுங்க கையை.
சும்மா இரு. போ போ.
Tamil கண்டு
அது சரி, அது நூற்றலாம்.
நான் ஆடு மேய்க்கிற அல்லாலே டும்பு.
சரியா? இதுக்குதான் இப்ப சுவேசனங்களை கூட்டிட்டு வந்து போல.
அம்மா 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 அம்மா, ஆடு மேய்க்கிற அண்டாலே டும்படு படு டும்படு.
நல்லா இருக்காங்க, கட்டி இருக்கு. ஆ
ஆடு மேய்க்கிற அண்ணாலே டும்படு படு டும்படு படு டும்படு. ஆடு மேய்க்கிற அண்டாலே டும்படு படு டும்படு.
ஆனா நீங்க இத ஃபுல்லா டயர் நூல் வாங்கி கட்டுங்க.
ஆடு மேய்க்க வந்தாலே ஆடு மேய்க்கிற ஆட்கள் ஆடுறாங்க.
எதுக்கு?
இதுக்கு
ஆடு மேய்க்க அண்டாலே டும்படு.
இது இப்ப இந்த க மழைக்கும் காத்துக்கும் கொஞ்சம் இத்து போய் டக்குன்னு சரிக்க பாக்கணும் கொடுத்தா பள்ளத்தரையில்ல
அப்ப சிறப்பு.
ம்
டக்குன்னு இது காத்துக்கு இது இழுத்து விடுங்க. ஒரு காத்துக்கு தரைக்கு டக்குன்னு பிச்சு விட்டுரும்.
ஆடு மேய்க்கிற அம்பாலே டும்படு படு டும்படு படு.
ஆ டயர் நூறு கூட இல்லை.
டயர் நூலால கட்டுங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அப்படி இருந்தா தான்
கொன்றேன் ஓடாடு. அப்பாத்தி குட்டை ஏய் அடிமுல என்ன ஆடு மேய்க்கிற அண்டாலே டும்படு படு.
வேலி போல
அது அது நீங்கள் அது சரிதான்.
பெருசா
அதுக்கு மண் அணைஞ்சு விட்டாச்சு, அது கிடைக்கிறது. அது சரி.
அப்படியே போகிறோம் மதியம் மண் மஞ்சள் மழை.
இந்த மரக்கறி கோதெல்லாம் ஆடு சாப்பிடுமோ?
உரியா ஆடு ஆடுக்கு போட்டதா ஆட்டுக்கும் கொளுத்து போச்சு.
என்னண்டு
ஊரியா போ.
ஆடுக்கும் இப்ப கூடி போச்சு கொழுப்பு.
பெரிய மழை பெஞ்சு கொண்டு அடிச்சு கொண்டு போயில தானே வண்டி அந்த.
தண்ணி நிற்கும்.
ஆ ம்
அந்த அளவு நல்ல மழை, பெரிய மழை. ம் ஓடிடும் அங்கால வரம்பு கட்டையில அங்கே தொங்கல்ல.
அஸ்மி கையில அடிபட்டுட்டா பாப்பா. அப்ப பாரு கையில அடிபட்டுறேன்.
விடு விடுங்க பிள்ளை.
அடி போட போகுது.
அடி
நாம சொல்ற கேக்குறேன் இல்ல, அஸ்மி அடிக்கட்டாமன்னு நிக்கிறேன். நான் அடிங்க
அடிங்க அடிங்க அடிங்க.
அடிங்க அடிங்க அடிங்க.
ஏதோ ஒரு கத்தானே அடிப்படா போதான். அடிங்க
கையில இப்ப அடி விழுந்தோட தெரியும்.
அடிங்க அடிங்க.
அடிங்க அஸ்மி அடிவா.
பார்த்து அடிக்கணும், தடிக்குத்தான் அடிக்கணும்.
என்ன
என்ன டான்ஸு, என்ன டான்ஸ்
அஸ்மி என்ன சரிங்க அப்படி அடிக்கிறேன்? தலைங்க நான் அடிச்சு காட்டுறேன்.
ஓங்க அடிச்சா
பாருங்க.
ஆ
ஆ அதுதான் வெயிட்.
வெயிட் கூட. அப்படி அப்படி சொல்லி நான் அடிக்கிறேன்.
மடியா இப்படி அடிக்கிறேடா.
இதுல கைய வைங்க, இதுல கைய வைங்க.
ஆ ஆ ஆ கான் கான் கான்.
அம்மா தள்ளுங்க, நான் அடிக்கிறேன். இதுல கைய வைங்க, இதுல கைய வைங்க.
சரி, செருப்புலாம் தேர்தான்.
அடிச்சாச்சு.
ஓங்க அடிச்சா
என்ன போ சுவேசன் வேலை செய்யட்டாம் வேலை செய்யட்டாம் வந்து எல்லாரையும் இப்படியே சுத்தி வர விட்டுருக்கு சேசன். என்ன வேலை செய்யறேன்னே தெரியாம கிடக்கு. கத்தரி கண்டுக்கு பக்கத்துல இருக்கிற புள்ள புடுங்கட்டான் என்றால் அதானே அதான் பயமா இருக்கு.
அதுக்காண்டி கத்தரிக்காண்டா பிடிக்கிறாங்க.
நாங்க இந்த இதுல வேலை செய்யறோம்டா.
அதை மடுக்கட்டான். வேலும் வேலை செய்யணுமா?
இந்த பாருங்க எப்படி எல்லாம் அள்ளி வேலை செய்யறோம்.
அதுக்கு மார்க்ஸ் போடுங்க.
மாஸ்க் போடுவான். இதுக்கு புள்ளே இல்ல. சுவேசனோட ஆக்கினியா இருக்கு. ஒரு வேலையும் இல்லாத இடத்துல கொண்டு வந்து வேலை செய் வேலை செய்யணும். என்னத்தை செய்யறதாங்க அவையில அந்த ஆனா வடிவா இருக்கு. இந்த தடி வச்சு கட்டினோன்னு நல்லா நீட்டா இருக்கு. ஒரு வேலையுமே இல்ல. தோட்டத்துக்கு வேலை செய்யணும்னா நாங்க என்ன செய்யறது சேசன்? என்ன செய்ய வேற என்ன செய்யறது? வாங்க என்னண்டா அசி வாங்க மிளகா கண்டை சுத்தி போய். என்னடா மிளகா கண்டை நான் அடிக்கடி மிதிச்சு மிதிச்சு போறேன். சரியா? அப்படியே லைனுக்கு புடிங்க கொண்டு வருவோம். அப்ப தெரியும். முந்தி பழைய ஆக்கள் நல்லா வேலை செய்வாங்க. பாப்பா மிளகா கண்டுக்கு பக்கத்துல போய் புள்ள புடுங்கணும். சரியா? தரங்க அஸ்மி. அஸ்மியும் வேலை செய்யறா இன்னும் எங்களோட சேர்ந்து. மிளகா கண்டே நீ தெரியுமான்னு நினைக்கிறேன். பாப்போம்.
நோக்கத்தின் மாமி
மிளகா கண்டு தெரியுதா? என்ன அப்ப என்ன மிதிச்சு கொண்டு போக மாட்டேன்.
உள்ள புடிங்கினா ஓகே. ஆனா இதுல எப்படி இப்ப கொஞ்சம் அந்த பெரிய வேலை மாதிரி இருக்கிறது, வெயிலுக்கு வேலை செய்யற கஷ்டமா தான் இருக்கும். என்னடா பழையாக்கள் வெயிலுக்கு இழண்டு புல்லு புடுங்குற பழையாக்கள்னா இப்ப இந்த தோட்டம் செய்யறாக்கள் அப்படித்தான் செய்வீனா. ஆனா எங்களுக்கு இந்த இணடுக்குள்ள என்ன ஒண்ணும் பெரிய வேலையா தெரியல. செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படியான டைம்ல வந்து பின்னேற டைம்ல தோட்ட தோட்டத்துக்கு வேலை செய்யறாங்க. நல்ல உடம்பானாக்கள் தோட்டம், நல்ல உடம்பானாக்கள் தோட்டம் வச்சீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாம் நல்லா மெலிஞ்சு நல்ல அளவான இதுல வருவீங்க. ஓகே, என்னத்துக்காக சொல்றேன்டா அப்படி என்ன யோசிக்காதீங்க. இந்த கொஞ்சம் உடம்புல இருக்கிற அந்த நீரெல்லாம் வெளியில போய் அப்படி. ஓகே, இப்படியே இது மிளகாக்கண்டி இப்பதான் தெரியுது, மிளகாக்கண்டி நிக்குதுண்டு ஃபுல்லா சுத்தி இப்படியே சுத்தி தோட்டம் வைக்க இப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க. வேற லெவல்ல இருக்கு. எல்லாம் வச்சு வளர்ந்து ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் பார்க்க இன்னும் ஆசையா இருக்கு. இருக்குது அம்மா குளம் அவன் சொன்னேன் அங்க அம்மாக்களை வீடியோனா சியான கேக்குது என்ன அம்மாக்களோ
அம்மா அம்மாக்கள் தான் இப்ப அம்மாக்கள் தானே நாங்கெல்லாம்
அம்மாக்களா நீங்களும் அம்மாக்களா சொல்றீங்க?
அம்மாக்கள் தானே இப்ப நாங்க. ஒரு புள்ள பிறந்தாலே அம்மாக்கள். நாங்க இப்ப கிழவியாக்கள், அம்மம்மாக்கள்.
எங்களுக்கு அம்மாக்கள். ஓகே, ஆ அம்மாக்களை
அம்மம்மாக்கள் சொல்லியிருக்கோம். அம்மம்மாக்கள் வாய் தட மாதிரி இந்த காலத்து புள்ளிகளுக்கு சொட்டு மிஸ் பண்ணக்கூடாது என்ன.
அங்க வசந்திய கவனிங்க, வசந்திய கவ
ஐயோ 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 ஐயோ, அதான் சொட்டு மிஸ் பண்ணா இப்ப புள்ளிகளை தாங்க இல்லாம இருக்கு என்ன. ஆ
விடாங்கிட்டாவா விடாங்கிட்டாவா கதை மாத்திரா.
ஆ அம்மம்மாக்கள்னு சொல்லியிருக்கிறோம். அம்மான்னு சொன்னா புள்ள டக்குனு சொக்க அடிச்சிடுது. அம்மாக்களா எனக்கு எனக்கு தெரியாம எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா தான் திடீரெண்டு அம்மா
அப்ப அம்மாக்கள் சொல்றேன் நான். அதுதான் அம்மாக்கள்ன்ற
ரெண்டு புள்ள சொக்க அடிச்சிருச்சு பாத்தீங்களா? இன்ப அதிர்ச்சி காரணம் அம்மம்மாக்கள் சொல்லுங்க.
இன்ப அதிர்ச்சி வந்திருக்குது அப்பா.
ஆ இது இந்த அருகு புடுங்குறதான் கஷ்டம் என்ன. வேற அறுந்து போகுதில்ல புள்ள.
ஆ சும்மா
ஏனண்டா அந்த கிழங்கு இருக்க திருப்பி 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 வந்துட்டே இருக்கு.
வந்தே இருக்கும். ஆனா அது என்ன செய்யறது?
ஒன்றுமே செய்யற கிழங்கு அறத்தானே வேற
புல்லு வயசானாக்கள் புல்லு புடுங்கினா இப்படி நின்று தானே புடுங்க என்ன அப்பத்தியாக்கள்.
ஓ முடியும். அது ஒரு பாவங்கள் தெரியுமா? அது முந்தின காலத்துல அப்படித்தான்.
அட இப்படி புடுங்குறானா நாரியெல்லாம் நோவுமே என்ன பிடிக்கு கடவுள் காக்க.
ஓ ஐயோ,
வெயிலுக்கு அது நின்று புடுங்குறோன்னா எப்படி இருக்கும்?
அந்த காலத்து ஜனமா.
அதுதான். ஆனா இப்பயும் பாருங்க, நாங்க அந்த காலம் அந்த காலம் பண்றோம். எங்கட அம்மாக்கெல்லாம் இப்ப தோட்டம் செய்யறது, அதுக்குள்ள புல்லெல்லாம் புடுங்க இப்படித்தானே நின்று புடுங்குவா.
ஓ பசலை போடைக்க காய் புடுங்க எல்லாம் மனசு இப்படித்தான்.
அது எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
உங்களுக்கு இப்ப ஒரு இருந்து கொண்டு சேலை செய்யறதுக்கே கஷ்டமா இருக்கு. அம்மா வாங்க, அம்மா வாங்க, புள்ளிய புள்ளியத்துக்குங்க அம்மா, கழுவுங்க அம்மா.
கஷ்டமா இருக்கு. வாங்க. ஓ உண்மைதான். இதோட வசந்தி அக்கா உண்மையெல்லாம் சொல்றான்.
இதோட வசந்தியை கவுண்ட் எல்லாம் சொல்றேன். அம்மா இல்லாத உண்மையா ஒரு கை முறிஞ்ச மாதிரி தான் இருக்கு.
எப்பயுமே பெத்த தாய் இல்லாட்டி அதை என்ன சொல்லுவான் பிள்ளை? அம்மா ராங்கி அம்மா செய்யுங்கம்மா, அம்மா இதை செய்யுங்கன்னு செய்வான்னு இருப்பேன்.
அதான்
புள்ளைய பாப்பா புள்ளைய பல்லுட மேய்த்து வெளிக்கெடுத்து வாண்டு.
அதான்
இப்ப அப்படி இல்லை, எழும்பி நான் தான் செய்யணும்.
சுரேசன் இது வண்டி கண்டல
ஓ
புடுங்கிட்டேன். சரி நட்டு விடு
அம்மா நடுங்க நடுங்க.
நட்டு விடு அவனை. அது வேறட்டும் ஒரு சைட்டை. மற்ற கண்டுகள் எப்ப சுரேசன் வாங்குறது?
கொஞ்சம் வளர்ந்தோன்னு வேண்டி வைக்கணும்.
அவர்கிட்ட இருக்கா வளரணுமா கொஞ்சம்?
ஓ வளரும்.
ஆனா நான் நீங்க ஏன் கத்தரி கண்டை கொண்டு அதுக்குள்ள வச்ச நீங்க? நான் என்ன சொன்னேன்? கத்தரி கொண்டு இப்படி இங்க முன்னுக்குள்ள வைக்க சொன்னேன். அது ஃபுல் பின்னால ஃபுல்லாவே மரவழி வைக்க சொன்னான்.
கத்தரி தண்ணி நின்று அழுங்கிடும், அதான் அங்கால வச்சிருக்கு.
ஆ அதான் அடடா சரி சரி. அதான் நார்மலா சொல்லலாம்.
அத வடிவா சொல்லலாம் தானே முதல்ல முதல்ல நார்மலா சொல்லலாம் தானே வடிவா.
விலாங்க அடிக்கடி எப்படி சொல்றேன் என்ன?
நார்மலா சொல்லலாம் தானே. அப்ப அப்பா எப்படி சொன்ன ரஷ்மி?
அங்க கத்தரி வந்து இருக்குது புள்ள புடுங்க சொல்லி.
மிளகா கண்டு தெரியுது, கால் வைக்க மாட்டேனே நீ. அதை விட்டுட்டு சுபேசன் வார போற வார நேரம் போற நேரம் எல்லாமே மிளகா கண்டு மிளகா கண்டு நிக்கிறது.
இந்த அதெல்லாம் நிற்கிது மிளகா கண்டு.
எங்க ஐயா?
இது மிளகா கண்டு தானே
இதுதானே ஐயா முலாக்கன்.
என்னது
குடிங்க நீங்க. இந்த மிளகா கண்டை விடுங்க.
முளா கண்டு இங்க இங்க வந்து வீடியோ காட்டுக்குள்ள என்ன பேசாதீங்க, வீடியோ கொண்டு வாங்களேன். ஏன்னா இந்த முளா கண்டு சின்ன கண்டுலயே பூவெல்லாம் பூத்து காயெல்லாம் முட்டுடுது. நான் புடுங்கிட்டு இந்த பூ
காய்ச்சி காய்ச்சிட்டோம்.
ஆ போட்டுட்டு
வந்துடுது. இந்த ஓ அருமை, அந்த கண்டை தான் டக்குன்னு பசலை கொண்டு வச்சு விடுங்க நாளைக்கு.
பூ வந்துட்டேனே. ம் என்ன பூ
பசலை வந்துட்டு நான் புல்ல நினைச்சு இழுத்து உடன்.
இங்கே சியானா வண்டி கண்டு இதுல அந்த முதல் வண்டி வச்ச இடத்துல அப்படியே விழுந்து முளைச்சிருக்கு அவளை வண்டியும். எவ்வளவு வண்டி இஞ்சி அந்த கண்டு வச்ச இடத்துல அப்படியே இதா விழுந்து முளைச்சிருக்கு. இங்கே ஒரு தொகை சுவேசன் இதான் புடிங்கி நட்டு விட்டா என்ன?
வண்டி கண்டா
ஓ இவ்வளவு வண்டி கண்டு இதுல கிடக்கிற முழுக்க வண்டி கண்டு அதே ஒரு ஒரு சைட்டா அப்படியே புடிங்கி நட்டு விடணும்.
இதுல கட்டினா கத்தரி அதுல கிட்ட கொண்டு இதுல போடுங்க.
கத்தரிக்காயில கத்தரி கண்டு தான் நிக்குது.
இதுல போட்டா இதுல நின்று சாப்பிடுங்க. இதுல காட்டி போட்டு போடுங்க. அங்க அதுல போடுங்க. ஆசிங்க கொஞ்சம் தள்ளி.
என்ன ஆடு பேர்? டோர்
டோர்மேன்
டோர்மேன்
டோர்மன் மைக் டோர்மன்
டோர்மேன் பா டோர்மேன். இந்த இது ஃபுல்லா வண்டி கண்டு தான் போல கிடக்கு.
மைக் மைக்.
மிளகா எல்லாம் பூத்துட்டு பாத்தீங்களா?
ஓ முளா இதுக்கு டக்குன்னு பசலை வைங்க எலும்பு.
எங்க பூத்துட்டுது? சின்ன கண்டுலயே பூக்குதோ?
ஓ ஜூரி எந்த பூ இங்க பாருங்க, இங்க வரைக்கும் இருக்குது, இந்த இருக்கு, இந்த இருக்கு, சரிஞ்சு போயிருக்குது.
அங்க வரையும் இருக்கு மிளகா கண்டு. அங்க வரையும்
மிளகா கண்டுக்கு பசலை வச்சு விடுங்க டக்குனு.
எங்க பூக்குது? ஆ சரி, நீங்க
இந்த காலுக்கு அதெல்லாம்
இந்த
தோட்ட வேலையை போயிருக்கிறீங்களா
நிற்கும்.
இந்த இருக்கு பூத்து, இங்க பாருங்க.
வசந்தி அக்கா? நீங்க தோட்ட வேலையை போயிருக்கிறீங்களா?
நீங்க பாருங்க, இந்த வாசல்ல வச்சா இதால போய் வாரீங்க.
போயிருக்கிறீங்களா? போயில.
எப்படி இந்த வாசல்ல வைப்பீங்க?
எது
இப்படி ஒரு பாதை விட்டுட்டு வச்சிருக்கலாம்ல.
அப்ப அதுல என்ன விட்டுருக்கு?
அதான் பாதை தானே. இது இந்த இஞ்சி பாருங்க, நான் நடந்து வரேன் பாதையால. இதான் பாதை.
மிளகா கண்டா தான் நிற்கிது, அதை பார்த்து தான் நடந்து போகணும்.
பாவை பாவைக்கு மிளகா கண்டு வச்சுக்கிறீங்கடா.
ஆ நீங்க தோட்ட வேலையை போயிருக்கிறீங்களா?
ஆ நானா? ஓ தோட்ட வேலைண்டு வேறு ஆக்கள் இல்லை, அக்காக்கள் வச்சிருந்தோம்.
போயிருக்கிறீங்களா? ஆட ஆ
சரி பூசணி அப்படி நிறைய தோட்டம் வச்சிருந்தவ நாங்கள்
போட்டுட்டீங்களா? அது ஆடு சாப்பிடுதா?
அது வேலை செஞ்சு
அவ என் தோட்டத்துக்கு வேலை செய்யறாங்க. விடிய தண்ணியெல்லாம் ஊத்துறதுக்கு விடிய எல்லாம் போவோம்.
அம்மா நான் பதினெட்டு என்ன எனக்கு பதினெட்டு வயசுல கொழும்புக்கு போனான்.
ஆ ஆ
முப்பத்தி நாலு வயசுல இங்க வந்தேன் நான் மல்லாவிக்கு.
ஆ
அப்ப எனக்கு பதினெட்டு வயசுல நானும் கொஞ்சம் சின்ன சின்ன பிள்ளையா இருந்தேன் நான்.
ஆ
ஏழு ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளையா.
அப்போ விட இல்லை.
ஆஹ் அப்ப எனக்கு தோட்ட வேலையே தெரியாது.
தெரியாது.
ம்
கொழும்புக்கு போய் என் மனுஷன் கல்யாணம் கட்டின பிறகு அவரும் நல்லா வச்சிருந்தார்.
ம்
அவ திருப்பி கஷ்டப்பட்ட பிறகு இப்ப
இப்பதான் வந்துருக்கு.
என்ன இதில் ஒரு மிளகா கண்டு உலக
தெரியாதம்மா எனக்கு.
முந்தி அவையல் இது வச்சிருந்த வேல் லொச்சன
போட்டு போகிறாங்க. யார்கிட்ட செருப்பு?
ஓ
கொழும்புல அவையலுக்கு சொந்தமா லொச்சிருந்தது.
பிஆர் லொச்சு புஷ்பா லொச்சு ஒன்று ரெண்டு லொச்சு இருந்தது. அப்ப நான் நல்லா செப்பையா இருந்தேன் நான் ஆச்சு.
இருந்தது. இப்பதான்
எனக்கு அப்ப சந்தனம் குலைக்கும் கையால் என்ன சாணி தட்டும் கை என்ன என்ன சொல்லுவாங்க, சந்தனம் குலைக்கும் கையால் எனக்கு கூலி வேலை செய்யற குங்குமம் குலை அதை மாதிரி எனக்கு தெரியாது.
கையால் சாமி
நாங்கள்
இப்ப
அது
அக்கா தோட்டம் வச்சிருந்தவ நிறைய தோட்ட வேலையை போகிறாங்க. இது கோயில கண்டெல்லாம் வச்சுட்டு வேலை செய்ய நீங்கள் எங்களுக்கு ஆட்டோ பிடிச்சி விட்டா வருவோம்.
நான் அப்படி நின்றுங்கள
ஆட்டோ அங்கேருந்து வருவோம்.
ஏன் மற்ற நீங்க நடந்தா வர நீங்க ஆட்டோ பிடிச்சு விட்டா வருவீனா.
இந்த மிளகா கண்டு தெரிஞ்சிட்டு
சரி ஓகே, எங்களுக்கு தானே வேலை. இப்ப சேசம் போய் ஏத்து.
நான் கொஞ்சம் மண் அணைச்சி விடுவோம்.
இப்ப ஓ மண்ணெண்ணெய் கேட்கையும் வேலை, பசலவை கேட்கையும் கூப்பிட்டா ஆட்கள் ஆளுக்காள் அப்படியே வச்சு விடுவீங்க.
ஆமா. இங்க மண் வந்து தம்பி இப்படி அடை வைக்கணும். அப்பதான் வளையம் வச்சா தண்ணி நிற்கும். இப்போ மழை காலம் இல்லை.
என்ன பாப்பா கடை ரெண்டு ஒரு வச்சிருக்கு.
இப்ப இப்படி வச்சா தான் தண்ணி நிற்காது. இந்த
இப்படி கீறி அம்மா இப்படி பாத்தி மாதிரி போடணும். மஞ்சால இப்படி நடுவால கீறி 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 ஆ ஓடுங்க.
இங்க வண்டி கண்ட இங்க வண்டி கண்டே அப்படிங்கிறது
அது தண்ணி கிடையாது.
நான் புடுங்கிட்டு திருப்பி வச்சு விடுனா யார் இப்ப திருப்பி புடிங்கினது?
அது வேறு வேரோட நிற்குது.
பிடுங்கி போட்டு வைக்கிறேன். எத்தனை பேர் பிடுங்கி பிடுங்கி வைக்கிறேன்?
அவர் என்ன செய்யற? போஸ் கொடுத்து கொண்டு பழைய பாட்டா மாதிரி
படையப்பா வாட்சாவா?
இது எப்படி ஜோக்கு வாட்சா
படையப்பா வாச்சாவா?
படையப்பால வந்ததும் பார்த்தா தான், பார்த்தால வந்ததும் படையப்பா தான்.
பழைய பால ரயனி மாதிரி இப்படி நிக்கிறாரு போசா கொடுத்துக்கொண்டு.
இது வண்டி கண்ட என்ன?
ஓ அது வண்டி கொண்டு அது இப்ப புடிங்கி வைப்போம். அதை இப்ப
எங்க கண்ட காணவே இல்லைன்னு தேடுறேன்.
ஆ அங்கால ஆண்டு இல்லை,
காலுக்கு எனக்கு
கவனம்
அதில் ஒன்று தான்,
நல்ல கால்
வசந்தியக்கா புடுங்கி விட்டுருவா.
அவ்வளோதான்.
அவ்வளவுதானே.
அது இங்கால இல்லை. இது ஒருக்கா மண் அணைச்சி விட்டா நல்லா போல. ஏன்னா
ஆனா அங்க அங்கட ஊர்ல தோட்டத்துக்கு செருப்போட நிக்க விட மாட்டாங்க.
இல்ல உண்மையிலேயே தோட்டக்காரர் வந்து செருப்போட போறையில தோட்டத்துக்கு அதான் தெய்வமா பாக்குற தோட்டத்தை.
ஓ
ஏ நீங்க தான் செருப்போட நிக்கிறீங்க, மற்ற ஒருத்தர் செருப்போட இல்லை. இங்கே நாங்க எல்லாம் கால் வரும் இது வருங்காலோட நிக்கிறோம்.
நான் முதல் வருங்காலோட நின்றனால எனக்கு சேறு காலில் விட்டா இதாண்டது நேர்த்து இருக்குது காலில் சேறு போகுது காலுக்கு நேரத்துக்கு. அதான்
ஐம்பது கண்டு தான் நிற்கிது.
கால் கால் காலண்டா சுவேசனை மிதிக்கிற மாதிரி தான் சுவேசன் வைக்கிறேன்.
இங்க கிடக்குங்க கொண்டு வந்து.
ஓகே. ஓ கிடாக்கு கூட.
ம்
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப பின்னேற டைமா சுவேசன் இழுத்து இழு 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 எல்லாரையும் இழுத்து இழுத்து கூட்டிட்டு வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு வேலையை செய்ய கொடுத்துட்டு இருக்கிறேன். வாங்க தோட்டத்துக்கு வேலை செய்வேன், தோட்டத்துக்கு வேலை செய்வோம்னு சொல்லி. ஆனா அவர் ஜென்டில்மேன் கணக்குல நிக்கிறதா கையை கட்டி கொண்டு.
ஏ நான் நான் வேலை செய்து தான் நிற்கிறேன். அதுக்கு ஃபுல்லாக மண் அணைஞ்சிட்டாங்க.
அதுல ஒரு அஞ்சாறு கண்டுக்கு மேல அவங்களோட அப்பா தான் முழுக்க நினைச்சு அப்படியே வீடியோல ஆதாரம் இருக்கு.
நான் தான் மண் அணைஞ்சது ஃபுல்லா.
சரி சரி ஓகே ஓகே. பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி ஒரு பின்னேற டைம், இந்த டைம் ஓகேயா இருக்கு, வெயில் இல்லாம நல்ல இணலா அப்படி இருக்கிறபடியா வந்து அங்கால அந்த இதுக்கு அங்கால அந்த வயலுக்கு அங்கால தான் வெயில் அடிக்குது.
அங்கே வாங்க, அங்கால வெயில் அடிக்கிறாங்க. அங்கே
ஓகே, இதில் பாருங்க வயல். இங்க இதுல நிறைய வண்டி கண்டு வச்ச மாதிரி தானே கிடக்கு சுரேஷ்.
இங்கே முதல் இருந்தால் தான் அதுக்கு வண்டி கண்டு.
அதுல அந்த விதை விழுந்தா அப்படியே முளைச்சி வந்திருக்கு. நிறைய இடத்துல என் வண்டி வந்து முளைச்சிருக்கு. ஓகே, இங்க இதெல்லாம் கீரை. இனி வந்து இதெல்லாம் கீரை, தெனங்கீரை.
சனங்கீரை.
ஒரு கொஞ்ச நாளால நான் பிடிங்க உங்களுக்கு அதை சமைச்சு காட்டுறேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மலைக்கு வந்து இந்த கமுகு கண்டு ஃபுல்லாவே வந்து அப்படியே விழுந்துட்டு அதனாலதான் வந்து இன்றைக்கு இந்த வேலையை வந்து செய்வோம் வந்து வலிக்கிட்டு நாங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப விழுந்த கண்டு எல்லாத்தையும் படி தடியெல்லாம் வச்சு கட்டி இருக்கு. என்னன்னு சொன்னா அவ்வளத்துக்கு மழை, அப்பா மழைன்னு சொன்னா அப்படி ஒரு மழை ஒரு ரெண்டு நாள் வந்து அடிச்சு ஊத்துனபடியா வந்து இந்த கமுகு கண்டு எல்லாமே வந்து வளைஞ்சு நெளிஞ்சு போயிருந்தேன். இப்ப வடிவா தடியெல்லாம் வச்சு நீட்டா கட்டி இருக்கிறாங்க. அப்ப வந்து அது வந்து நல்ல வடிவா நீட்டா நிக்குது. அதே போல வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட மிளகா கண்டுகள் மழையண்டபடியா டக்கு டக்குன்னு புல் முளை புல்லு வந்து முளைச்சு கொண்டே வருது. ஆஹ் அதே போல வந்து என்னன்னா கொஞ்சம் பேர் வேலையும் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. நைஸா வீட்டுக்கு வந்தாக்களை வந்து நைஸா இஞ்சால இழுத்துட்டு வந்துட்டு சுவேசன் ஆக்களோட ஆக்களா வேலை செய்யணும்னு சொல்லி இப்போ வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சச்சி. பாய்.